ஊழலற்ற நாடு வேண்டும், ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும் என்று பல எதிர்பார்ப்புகளுடன் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் ஜனாதிபதியாகவும் ஆகிவிட்டார். இந்த நிலையில் வாக்களித்த மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கின்ற வகையில் உடனடியாக 30 பேரின் பெயர் குறிப்பிட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு விவரங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இவர்கள் நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் இவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து சில பேர் வெளியேறக்கூடாது என்பதற்காகவே இவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சில அரசியல்வாதிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற நிலையில் குடிவரவு அதிகாரிகளால் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே முக்கிய பதவிகளில் இருந்த அமைச்சர்களின் மனைவி மற்றும் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு சென்று விட்ட நிலையில் தற்பொழுது அவர்களும் தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலைத்தான் அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவிற்கு அமைய 30 பேரின் பெயர் விவரங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்கள் எக்காரணம் கொண்டும் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லக்கூடாது என்பதற்காக இந்த பெயர் விவரங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதை தாண்டி நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் ஊழல் குற்றச்சாட்டு உள்ளவர்கள் தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தின் ஊடாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கையில் எவ்வளவோ வளம் இருந்தும் இன்று வரை இலங்கை முன்னேறாமல் இருக்கின்றது. அதிலும் கடந்த கோட்டா ஆட்சியில் பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. எரிபொருள் இல்லாமல், பால்மா இல்லாமல், அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே இல்லாமல் வரிசையில் நின்று பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு இலங்கை மக்கள் தள்ளப்பட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த வளமுள்ள நாட்டை வைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாத ஆட்சியாளர்களை கடந்த காலங்களில் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் என்று அனைவருமே தெரிவு செய்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து ஊழலற்ற ஒரு ஆட்சி வேண்டும், சரியான ஒரு நிர்வாகம் நடாத்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே அனுரகுமார திசாநாயக்கவை மக்கள் வாக்களித்து கொண்டு வந்தார்கள். அவர்களின் நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாகவே முதல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 30 பேரின் பெயர் விவரங்கள் விட்டு வெளியேறக்கூடாது என்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்டம் ஆரம்பமாகி இருக்கின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தலை வைத்துவிட்டு பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டு முழுமையான அதிகாரம், முழுமையாக செயற்படக்கூடிய திறன் கிடைக்கின்ற பட்சத்தில் விசேட தீர்மானங்களை கொண்டு வந்து ஊழலுக்கு எதிராக பலவிதமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததன் பின்னரே இவ்வளவு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து பெரும்பான்மை பெற்று அமைச்சர்கள் அனைவரையுமே நியமித்ததன் பின்னர் பல தீர்மானங்களை கொண்டு வந்து ஊழலுக்கு எதிராக பலவிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்று தேசிய மக்கள் சக்தியினர் நம்புகின்றனர்.
அதனை தாண்டி அரசு அதிகாரிகளுக்கும் பாடம் புகட்டும் விதத்தில் தற்பொழுது அடுத்தடுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. விரைவில் அரசாங்க திணைக்களங்கள் அனைத்துமே சீராக்கப்படும் என்றும் வாங்கிய சம்பளத்துக்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அரசாங்க உத்தியோகத்தருக்கு வரப்போகின்றது என்பதையும் தற்பொழுது அரசாங்க உத்தியோகத்தர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து இவ்வாறான அதிரடிகள் மூலமாக நாட்டில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து நாடு மக்கள் எதிர்பார்த்த ஒரு நிலைக்கு வரும் பட்சத்தில் anura kumara dissanayakaவுக்கான செல்வாக்கு என்பது மிக மிக அதிகரித்து தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியே நாட்டில் பல வருடங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான ஆரம்பமாகத்தான் இது இருக்கின்றது என்று தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் தெரிவிக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.